திருஞான சம்பந்த சுவாமிக்கு உபதேசம், அதாவது பூணூல் போட்டாங்க, எல்லா மந்திரமும் சொல்லி கொடுத்துட்டாங்க. எல்லா மந்திரத்தையும் கேட்டுக்கிட்டார். என்ன ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும், அவ்வளவுதான் வச்சுங்க. அட அதிகபட்சம் பதினாறு வயசு இருக்கும். என்ன பதினாறு வயசுல அவர் ஆண்டவனோட கலந்துட்டார். பூரா கேட்டாரா? இப்ப எந்திரிக்கிறார். என்ன சொல்றார் தெரியுமா? மந்திர நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆழ்வன செந்தமிழ் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. அஞ்செழுத்து தான் எல்லாத்துக்கும் மேல உள்ள மந்திரம். நீங்க பாட்டுக்கு எனக்கு அந்த மந்திரம் தெரியலையே, இந்த மந்திரம் தெரியலையே, தப்பா சொல்றனே, கவலைப்படாதே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய போதும். அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. அஞ்செழுத்து பெருமையை இதுல சொல்றார்.